ரொம்ப சந்தோஷம். இந்த தம்பி இது போட்டு இது அவங்க இது டீட்டெயிலாம் கேட்டு டீட்டெயில் சொல்லிங்க, ட்விட்டரில் போட்டு.
அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. பேனர் நல்லா இருக்கு, கரெக்டா இருக்கு.
Right sir, போலாம் சார். தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சியில் பங்கு ஒத்து வராதுன்னு சற்று முன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க சென்னையில. எப்படி பாக்குறது?
அது அவங்க கூட்டணிக்கு வேண்டி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதாவது தமிழ்நாட்டில் இதுவரையிலும் திமுக தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தது கிடையாது. கலைஞர் முதலமைச்சராக இருந்த காலத்திலிருந்து நான் ஏற்கனவே பல முறையில் உங்களை சொல்லியிருக்கிறேன், ஆட்சிக்கே வராத போது, ஆட்சிக்கு வருகிற ஒரு உறுதியான நிலை இல்லாத போது இவர் கூட்டணி ஆட்சி பற்றி கூட்டணி இருந்தால் என்ன, கூட்டணி இல்லாமல் இருந்தால் என்ன, இருந்தாலும் எதையாவது சொல்ல வேண்டும் என்பதற்காக மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவ்வாறு சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ராகுல் காந்தி இனிய நண்பர் தான், ஆனா ஆட்சியில பங்கு தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராதுன்னு மேலும் ஒரு கருத்தையும் முதல்வர் சொல்லியிருக்காங்க. கூட்டணியில என்ன நடக்குது இந்தியா கூட்டணியில?
ஆமாம், இதிலிருந்தே உங்களுக்கு தெரியலையா, காங்கிரஸ் கட்சி நீங்கள் எல்லாரும் முன்னாடி கேட்டுகிட்டே இருப்பீங்க, உங்கள் கூட்டணி எல்லாரும் வெளியே போயிட்டு இருக்காங்களே, அவங்க கூட்டணி அப்படியே இருக்குது, ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி இருக்குது, எப்படி நீங்கள் 200 இடம் ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ நான் சொல்கிறேன், நாங்கள் 200 இடத்துல ஜெயிப்போம். தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமாக 200 தொகுதிகளில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். ஆனால் திமுக மதிப்புக்குரிய முதலமைச்சர் சொன்னது மாதிரி அவருடைய கூட்டணியில் காங்கிரஸ் நீடிக்குமா அல்லது விஜய் கட்சிக்கு போவாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ உங்களுக்கு கேள்விக்குறி. இருந்தால் கூட கனிமொழி சகோதரி டெல்லியில் போய் ராகுல் காந்தியை சந்திச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் இன்றைக்கி முதலமைச்சர் அவர்கள் இப்படி சொல்லியிருப்பது பார்த்தா அவர்களுக்கே ஒரு அச்சமும் ஒரு பயமும் இன்றைக்கி அவங்கள்ட்ட இருக்குது. அதனால தான் இன்றைக்கி கூட்டணி பலம் இல்லாமலும் அவர்கள் இருக்கிறார்கள்.
இல்ல, மருத்துவ படிப்புக்கு 7.5% வந்து திமுக அழுத்தத்தின் பேரில் தான் பிஜேபி அரசு வழங்கியதா நேற்று அவர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதை? உண்மையிலேயே திமுகவோட அழுத்தத்தின் காரணமாக தான் 7.5 வழங்கப்பட்டதா?
திமுக ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரையிலும் அந்த ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை அவங்க விட்டதே கிடையாது. யாரோ கொண்டு வந்ததுக்கு தாங்கள் தான் கொண்டு வந்தோம், தாங்கள் தான் செஞ்சோன்னு சொன்னால் அதில் எந்த விதத்தில் ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது அண்ணன் இபிஎஸ் அவர்கள். அன்றைக்கு மத்தியில் அமைச்சராக இருந்தது பாரதிய ஜனதா கட்சி. அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை, மத்திய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்த மதிப்புக்குரிய JP Nadda அவர்கள் இன்றைக்கும் அவர்கள் தான் அதே துறையில் அமைச்சராக நீடிக்கிறார்கள். அன்றைக்கு அண்ணன் EPS அவர்கள் JP Nadda அவர்களிடம் பேசி நீட் வேணும், கண்டிப்பாக வேணும், எங்கள் கிராமப்புற பிள்ளைகள் அரசு பள்ளிக்கூடங்கள் படிக்க, கிராமப்புறத்தில் உள்ள அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும் சொன்ன உடனே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் JP Nadda அவர்களும் மாநில முதலமைச்சர் EPS அவர்களும் கலந்து பேசி கிராமப்புற அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு 7.5% இடஒதுக்கீடு வேண்டும் அப்படின்னு கேட்டு அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிராமப்புறத்தில் உள்ள ஏராளமான, உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம மானூரில் படித்த பள்ளி ஒரு மாணவி கூட அவர்கள் அம்மா விவசாய கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒரு வீட்டிலிருந்து இன்றைக்கி மருத்துவக் கல்லூரிக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்னு சொன்னால் அதற்கு முழு முதல் காரணம் பாரதிய ஜனதா கட்சி. அந்த பாரதிய ஜனதா கட்சியில் அமைச்சராக இருந்த JP Nadda அவர்கள், அன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்த EPS அவர்கள். இதை கூட மறைப்பதற்கு சொல்வதற்கு மனமில்லை. அவர்கள் செய்ததை தாங்கள் செய்ததாக சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் திமுகவுடைய கோயபல்ஸ் தத்துவம்.
இல்லை, தேர்தல் வாக்குறுதியில் கூட 10% உயர்த்தப்படும் சொன்னாங்க. 7.5 வந்து 10% உயர்த்தப்படும். ஆனால் இன்னும் கிட்டத்தட்ட 4.75 ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னும் 10% உயர்த்தப்படல. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது நகைச்சுவையாக இருக்குது, உண்மையிலே கேலி கூத்தாக இருக்குது. எப்படி ஒப்பிட்டு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் வேலை பார்க்கக்கூடிய பழைய ஓய்வு திட்டத்தை தேர்தல் அறிக்கையில் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. 4.75 வருஷம் ஆச்சு, இல்லை இன்னும் 2 மாதம் தான் இருக்குது. இப்போ ஜாக்டோ ஜியோ போராட்டத்திற்கு பிறகு, ஆனால் அவங்களும் எந்த அடிப்படையில் லட்டுலாம் கொடுத்துட்டு போனாங்கன்னு தெரியல. வாயில் லட்டு கொடுத்தாங்க, திருநெல்வேலியாக இருந்தால் அல்வா கொடுத்துருப்பாங்க எல்லாருக்கும். லட்டெல்லாம் வழங்கிட்டு போனாங்க. அடுத்த ஜூன் மாதம் தாரான்னு சொன்னால் எப்படி? அன்னு ஜூன் மாதம் முதலமைச்சராக இருக்கக்கூடியது அண்ணன் EPS அவர்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் EPS அவர்கள் முதலமைச்சராக இருப்பார்.
இல்லை, அதுலேயுமே 10% பிடிக்காங்களே ஊழியர்கிட்ட இருந்து. பழைய ஓய்வு திட்டத்தில் அது கிடையாது.
அதை இது ஏமாற்று வேலை தான். திமுக எப்பொழுதுமே ஏமாற்று வேலையில் கைதேர்ந்தவர்கள்.
கலைஞரிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டது உழைப்பு, அதை என் பையனுக்கு உதயநிதி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு இப்ப கத்துக் கொடுத்துட்டு வரேன்னு முதல்வர் சொல்லியிருக்கிறாங்க.
அதாவது குடும்ப ஆட்சி நாங்கள் தான் இருப்போம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்கார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி.
நேற்று கலைஞர், இன்று மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர், நாளைக்கு அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் குடும்ப ஆட்சி அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கார். ஆனால் இனிமேல் தமிழகத்தில் குடும்ப ஆட்சி நிச்சயமாக எடுபடாது.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி 200 தொகுதியில வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்னு சொல்லுவீங்க. அப்ப பாஜகவினுடைய நிலைப்பாடு வந்து கூட்டணி ஆட்சி தான் நீங்க சொல்றீங்க பெரும்பாலும்.
என தெரிவித்துள்ளார்கள்.
இதை நீங்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு தடவையும் இதே இடத்துல நின்று கேட்குறீங்க.
இனி தமிழகத்தில்
ஆனால் இபிஎஸ் தான் முதலமைச்சர், பெரும்பான்மை யார் இருக்கிறார்களோ அவங்க தான் அமைச்சராக வைப்பாங்க.
குடும்ப ஆட்சி எடுபடாது. நயினார் நாகேந்திரன்.
போதுமா?
சரி.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ரொம்ப கடினமா இருக்காது. 2021 ஒப்பிட்டு பார்க்கும்போது 2026க்கான தேர்தல் ரொம்ப எளிதாக இருக்கும். ஏன்னா நாங்கள் அவ்வளவு சாதனை பண்ணியிருக்கோன்ற மாதிரி சமீபத்திய பேட்டியில முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாரு.
அவங்க சாதனை எல்லாமே பொய்யான தேர்தல் வாக்குறுதி தான் அவங்களுடைய சாதனை. உதாரணத்துக்கு சொல்ல போகணுன்னா எந்த வாக்குறுதியும் சொல்லலை. இப்போ சொன்னேனே, இப்போ அவர்கள் சொன்னாங்க 10% கொண்டு வரோம்னாங்க,
இந்த அங்கன்வாடி பணியாளருக்கு காலமுறை ஊதியம் இன்னைக்கு வர போராட்டம்.
அங்கன்வாடி பணியாளர் காலமுறை ஊதியம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து துப்புரவு பணியாளர்களுக்கு காலமுறை ஊதியம் தருவோன்னு சொன்னாங்க. அரசு மருத்துவமனைகளில் வேலை பார்க்கக்கூடிய செவிலியர்களுக்கு நிரந்தர பணியமர்த்துவோன்னு சொன்னாங்க. மின்சார வாரியத்தில் பணியேற்கின்ற டெம்பரரியாக பணியாற்றணும்னா நிரந்தரமாக்குவோன்னு சொன்னாங்க. எதையுமே அவர்கள் செய்யலை. 2021 சொன்ன தேர்தல் வாக்குறுதி எதுவுமே செய்யலை. இனிமேல் என்ன செய்ய போகிறாங்க சாதனையா?
மத்திய அரசு ரொம்ப குடைச்சல் கொடுக்கதாகவும் சொல்லியிருக்கிறாரு.
மின்சாரம்
திமுகவோட வளர்ச்சியை பார்த்துட்டு மத்திய அரசு தினசரி வந்து குடைச்சல் கொடுக்குது. வரக்கூடிய தேர்தல் வந்து திமுக பின்னுக்கு தள்ளக்கூடிய அனைத்து வேலைகளிலும் மத்திய அரசு மறைமுகமாக ஈடுபட்டிருக்கிற மாதிரியும்.
திமுக பின்ன தள்ளப்படுவது என்பது உறுதி. ஆனால் அதுக்கு மத்திய அரசு காரணம் இல்லை, தமிழக மக்கள் தான் காரணம்.
இல்லைங்க. இல்லை இப்போ இந்த அங்கன்வாடி
இந்தியா டுடே இப்போ லேட்டஸ்ட் கருத்து கணிப்புல இப்ப அந்த மீட்டிங்ல தான் முதல்வர் பேசிட்டு வராங்க. அதிமுக திமுக அதாவது பாஜக கூட்டணியோட எங்களோட வாக்கு வித்தியாசம் 12% இருக்கு, நிச்சயமா நாங்க தான் வெற்றி பெறுவோம்னு ரொம்ப உறுதியா முதல்வர் சொல்றாங்க.
எந்த முதல்வர் சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டிலையா?
இப்போ அங்கன்வாடி பணியாளர்களுக்கு
அதாவது நான் கூட ஒரு கருத்து கணிப்பு திருநெல்வேலி தொகுதியில் எடுத்திருக்கேன். எனக்கு 20% இன்னைக்கு கருத்து கணிப்பில் எனக்கு கூட இருக்குது. ஒரு டிவிலையும் கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க, அதுலேயும் திருநெல்வேலி தொகுதி தான் கூடுதல் இருக்குது, ராதாபுரம் தொகுதி கூட இருக்குது. இந்த சூழ்நிலையில் எப்படி முதலமைச்சர் அவர்கள் எப்படி சொல்ல முடியும்? அவங்க ஒரு கருத்து கணிப்பு வச்சு ஒரு பேப்பரில் ஒரு விளம்பரத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
இப்போ அங்கன்வாடி பணியாளர்கள் கடந்த வாரம் கூட சபாநாயகரை சந்திக்கும் போது உங்களெல்லாம் நாங்கள் நிரந்தரப்படுத்துவோம், ஆனால் காலமுறை ஊதியத்துக்கான நிரந்தரப்படுத்தலாம், ஆனால் எங்களுக்கு மத்திய அரசுலேருந்து வரக்கூடிய பணங்கள் அனைத்துமே வராத காரணத்துல தான் உங்களை நிரந்தரப்படுத்தலைன்னு ஒரு தகவலை சொல்லிட்டு இருக்காரு.
தேமுதிக
மத்திய அரசில் வட்டிக்கே கொடுத்துருக்காங்க, வர வர வரணுன்ட்டு. மக்களுக்கு தேவையான,
50,000 கோடி ரூபாய் இன்னும் வரலை எங்களுக்கு, தமிழகத்துக்கு வந்தால் நீங்களாம் நிரந்தரப்படுத்தப்படும், இதுக்கு காரணம் மத்திய அரசு தான் சொல்லி தன்னுடைய அவங்கள்ட்ட தெரிவிச்சு வர்றாரு சபாநாயகர். எப்படி பாக்குறீங்க?
அதாவது காங்கிரஸ் கட்சியில் இருந்ததை காட்டிலும் 300 மடங்கு அதிகமாக இன்னைக்கு வந்து தமிழகத்திற்கு பணம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 14 லட்சம் கோடி ரூபாய் வந்திருக்கு. இந்த 14 லட்சம் கோடி ரூபாயும் சாலைகள் மூலமாக, மருத்துவமனைகள் மூலமாக, விமான போக்குவரத்து விமான நிலையங்கள் மூலமாக, விமான போக்குவரத்து மூலமாக, ரயில் மூலமாக, இன்றைக்கி 11 வந்தே பாரத் ரயில் போகுது. இது யாருடைய பணம்? மத்திய அரசோட பணம். எங்கே ஓடுது? தமிழ்நாட்டில் ஓடுது. இன்றைக்கி திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் 300 கோடி ரூபாய்க்கு மருத்துவமனை கட்டணம் நடைபெற்றது. இதில் 110 கோடி ரூபாய் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போதே வந்தது. இப்போது 70 கோடி ரூபாய்க்கு கிரிட்டிக்கல் கேர் சென்டர், அதன் பிறகு 20 கோடி ரூபாய்க்கு புதிய நவீன மருத்துவமனைகள், இன்றைக்கி ஸ்கேன் சென்டர், எல்லாமே மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் கிடையாது. இது எல்லாமே மத்திய அரசு கொடுத்த பணம். இவர்கள் இந்த கோயபல்ஸ் தத்துவத்தை, அதாவது திரும்ப திரும்ப ஒரு பொய்யை சொன்னால் உண்மையாயிரும். அது மாதிரி தான் இன்றைக்கி திமுக எல்லாம் தோல்வி பயத்தால் மத்திய அரசுலேருந்து வரல. நீங்கள் என்ன செய்கிறீங்க? மக்கள் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க. நீங்கள் ஒரு எம்பி கூட இன்றைக்கி தமிழ்நாட்டில் கிடையாது. நீங்கள் உங்கள் நிர்வாகத்தில் என்ன பண்ணீங்க? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, கவி கம்பன் பிறந்த தமிழ்நாடுன்னு சொன்னீங்களே, கஞ்சா முழுதும் விற்கிற தமிழ்நாடெல்லாம் இருக்குது இன்றைக்கி. மெத்தப்பட்டின் போன்ற சிந்தட்டிக் ட்ரக்கெல்லாம் விற்கக்கூடிய நாடெல்லாம் இன்றைக்கி தமிழ்நாடு உருவாகி போயிருக்கிறது. சொத்து வரி கூட்டின தமிழ்நாடு, மின்சார கட்டணம் கூட்டின தமிழ்நாடு, மின்சார கட்டணத்தையும் சொத்து வரியும் கூட்டின திமுக அரசாங்கம். எல்லா அமைச்சர்கள் மீதும் ஊழல் வழக்குகள், பாலியல் வன்கொடுமைகள், லாக்அப் டெத் மரணங்கள் யாருடைய ஆட்சி? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில், மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் இன்றைக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கு.
தேமுதிக கூட்டணியினோட
கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன்.
இல்ல இல்ல இல்ல, அது இன்னைக்கு வந்து
இல்ல, இணையமைச்சர் வேற
திமுக இல்ல
திண்டுக்கல்
சொல்லியிருக்காரு.
திமுக
இல்ல
இல்ல,
கூட்டணியில வந்து கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு
இல்ல இல்ல
நடந்து முடிந்தவுடன் நானே தெரிவிக்கிறேன்.
முதல்வர் தெளிவா சொல்லிட்டாங்க. நம்ம கூட்டணியுடைய நிலைப்பாடு இந்த நிமிஷத்துல எப்படி இருக்கு? பாஜக அதிமுக கூட்டணியில கூட்டணி ஆட்சி எதுவும் நம்மள்ட்ட எதுவும் அப்படி எதுவும் டிமாண்ட் நம்ம வைக்கிறோம்?
நாங்கள் எந்த டிமாண்டும் கிடையாது. எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறணும்.
இல்ல, திண்டுக்கல் சீனிவாசன் நேற்று சொல்லியிருக்காரு என்னன்னா, தேமுதிகவோட பாரதிய ஜனதா கட்சி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு, இன்னும் விரைவில் 2 நாட்கள்ல முடிவு வரும்னு சொல்லியிருக்காரு. எதுவும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறதா?
இணையமைச்சரும் சொல்லியிருக்காரு.
இதுவரையிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை. நடக்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிப்பேன்.
ஆனா பிரேமலதா எல்லா சைடும் நாங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், திமுக சைடுலையும் பேசிக்கோம், பிஜேபி சைட்லையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் மாதிரி சொல்றாங்க. அவங்களோட கருத்தா இருக்கு.
இல்லை, அதை பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. அது அவருடைய கருத்து, அவருடைய கருத்துக்கு நான் சொல்ல முடியாது.
நீங்க இந்த கவர்னரோட தேநீர் விடுதியில கூட அவரோட சுதீஷ சந்திச்சு பேசினதாகவும் ஒரு தகவல் அந்த
சந்திச்சு பேசுறீங்க.
இல்லை, மதிப்புக்குரிய சுதீஷ் அவருடைய எனது நண்பர், நீண்ட நாளே நண்பர். அந்த அடிப்படையில் நான் அவரிடம் பேசிக் கொண்டிருந்தேன் தவிர கூட்டணி பேச்சுவார்த்தை பற்றி நான் இங்கே பேசுவேன்.
வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா?
அது பற்றி இப்பொழுது எதுவும் கருத்து வரவில்லை.
இல்லை.
பிரதமர் 1ஆம் தேதி வருவாங்க, அப்போ பார்க்கலாம்.
அப்ப அதுல பார்க்கலாம், மேடையில பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஓபிஎஸ் உடைய நிலைப்பாடு இப்போ எப்படி இருக்குது? சசிகலா அம்மாவும் ஒரு கூட்டம் போட்டு பேசிட்டு இருக்காங்க, எல்லாரையும் இணைச்சு கொண்டு வருவோம்னு சொன்னீங்களே, அதுல ஏதாவது அப்டேட் இருக்கா?
தேமுதிக வருகின்ற 1ஆம் தேதி பாரதிய
சசிகலா தரப்புல ஒரு தனி கட்சின்ற
கூட்டணி குறித்து நான் இதுவரை பேசவில்லை.
இல்லை, திருமதி
போக்கும் போயிட்டு இருக்கு.
பாரத பிரதமர் பங்கேற்கின்ற மேடையில் பார்க்கலாம்.
சசிகலா அம்மா அவர்களை பொறுத்த மட்டும், திரு மதிப்புக்குரிய ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த மட்டிலும் அது அவருடைய நிலைப்பாடு என்ன என்பது இதுவரைக்கும் தெளிவாக இல்லை. வந்த பிறகு அது பற்றி குறித்து முதல்
நடிகர் வந்து முதலமைச்சர் கண்டிப்பா ஆக்குவோம் அப்படின்னு சொல்லி செங்கோட்டையன் சொல்லிட்டு இருக்காரு.
கிழக்கு
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? 42% எங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அன்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள், நான் அவரை குருஜின்னு சொல்லுவேன், அவர் என்ன குருஜின்னு சொல்லுவார்.
சரி.
முதல்ல அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஜெயிக்கட்டும், மற்ற பற்றி பேசலாம்.
முதலில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் ஜெயிக்கட்டும், அதன் பிறகு அடுத்தது பேசட்டும்.
திமுக கிழக்கு மாவட்ட அலுவலகத்தை திறந்து வைக்க முதல்வரோட மருமகன் சபரீசன் நேத்து வந்திருந்தாங்க.
என்ன நடக்குது?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குடும்ப ஆட்சி நடக்கும்னு சொல்லிட்டேன். ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சி நடைபெறுகிறது.
நடிகர் விஜய் முதலமைச்சர் ஆக்குவேன் கூறுகிறாரே, கருத்தை நீங்க
ஒரு குடும்பம்தான் இன்றைக்கு தமிழகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, ஆண்டு கொண்டிருக்கிறது. அதற்கான மாற்றம் மக்கள் மனதில் வர வேண்டும். சரி.